இந்த மலைக்கிட்ட தான் போக போகிறோம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா ஒரு என்ன சொல்கிறது செந்தில், அது அருவியை பார்க்க போயிட்டுருக்கோம். ஓகேவா? அது என்ன அருவின்ட்டு நான் அங்கே போயிட்டு சொல்கிறேன். லொக்கேஷன் பாருங்க, செம்மையாக இருக்குது. அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு காத்துங்க. வா, இது எங்கன்னா நம்ம சேலத்தில் கன்னங்குறிச்சியில் தாங்க இருக்குது. நான் இன்னும் வந்ததில்லை, இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ நம்ம அந்த அருவியை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். வழி சொல்லியிருக்காங்க, அதை பார்த்து தான் போயிட்டுருக்கோம். ஏற்காட்டுக்கு கீழேங்க. ரோடே செம்மையாக இருக்குங்க. நாம கேட்டாச்சுங்க, வழி கேட்டாச்சு. புது ஏரியா அந்த இடத்து பேர். நம்ம இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஹாய் ஹலோ வணக்கம். எங்கே போனாலும் நம்ம வண்டி வந்து நம்மளை எங்கேயுமே போக விடாதுங்க, சரியா? அந்த வண்டி வந்து பாருங்க பஞ்சர் ஆயிடுச்சு. நாம் ஒரு இடத்துக்கு போகலான்னு வந்து நாள் கணக்கில் இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு வந்து நம்ம சூஸ் பண்ணி வச்சுருப்போம். நம்ம வந்து போகிற நேரத்தில் இந்த வண்டி வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுங்க, சரியா? இப்போ அப்படி தான் வந்து போன தாட்டி வந்து நம்ம பனமரத்துப்பட்டி பிரிவு ரோடு இருக்குல்லையா, அங்கே போயிருந்தோம். அங்கே வந்து வண்டி வந்து இதாயிடுச்சு, பஞ்சர் ஆயிடுச்சு. அதை வந்து கழட்டி எல்லாம் சரி பண்ணாங்க. இப்போ இங்கே வந்திருக்கோம். இப்போ நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடத்துலையும் வந்து வண்டி வந்து மக்கர் பண்ணி நிறுத்தி வச்சிருக்கு. என்னதான் பண்ணுறதுனே தெரியல. இப்போ ஒருத்தர்கிட்ட கேட்டு அவங்க வந்து பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. நின்றுட்டுருக்கோம். தெரியுதுங்களா? செந்தில் அங்கே நிற்கிறாங்க பாருங்க.
தெரியுதுங்களா? ஒருத்தர்கிட்ட கேட்டோம். கடை வந்து அந்தாண்ட சைடில் இருக்காம். இந்த ரோடு இல்லாமல் அந்தாண்ட நெக்ஸ்ட் ரோடாம். அவங்க வர சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து வராங்க. இந்த வண்டி வந்து டார்ச்சர் பண்ணுது.
நான் இங்கே மாந்தோப்பு நின்றுக்கிறேன்.
நம்ம போகிற வழியில் ரோஜாப்பூ தோட்டங்க இது. ஃபுல்லாக ரோஜாப்பூ தோட்டம். இந்த வாசனை வந்து கம கம கமன்னு இருக்குங்க. கரெக்டா? நம்ம கள்ளக்குறிச்சியில இந்த மாதிரி இடமா? வச்சிருக்கே நீ. இதை பார்த்துக்கோப்பா. ஆ தெரியலையா? யார் வண்டி வந்து டார்ச்சர் ஆயிடுச்சு. நாம எங்கேயாவது வெளியில போகணும், வண்டி வந்து நம்ம ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கத்தி ஒரு வழியா வந்து நம்ம இந்த லொகேஷன் வந்து தேடி வந்துட்டு இருக்கோம். ஓ, இங்க ஒரு கோயில் இருக்குங்க. வாழை மரம் சூப்பரா இருக்கு. வாழை மரத்துல சோடி கிளியெல்லாம் ஒரு கிளி. வாழை மரம் பார்த்தெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு. நீ வந்திருப்ப, என்ன கூட்டிட்டு வந்து. ஏ ஏரிக்கு வந்துட்டு நில்லுடா நில்லுடா நில்லுடா. வந்துட்டோங்க, வந்துட்டோம். நிறுத்து, போட்டோ எடுக்கலாம்.
அங்கே போ.
ஆ சரி போ. பாருங்க, அங்க தளவுல தெரியுது. அங்க இருக்கு. பாருங்க, வந்துட்டோம் நம்ம ஏரிக்கு. ஆ சூப்பர் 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 சூப்பர். வீட்லயே அடைச்சு கிடந்துட்டு எங்கேயாவது வெளியில வரணும் அப்படின்னா சூப்பரா இருக்குங்க. தண்ணி எவ்வளவு இருக்கு பாருங்க. ஏரி எதுக்கு பாத்துட்டு வரப்போ?
இந்த பக்கம் தான் போகணுமா?
ஆமா, வந்தாச்சு. அவரை கேளுங்க. மலை லொகேஷன். ஹாய், நம்ம பாருங்க வந்துகிட்டே இருக்கோம் பாருங்க. இங்க பாருங்க, மலையெல்லாம் தெரியுதுங்களா? வெயில் தாங்க மட்ட வெயிலா இருக்கு. இங்க பாருங்க, மலைலாம் சூப்பரா இருக்குங்க. நம்ம இப்ப அந்த ஏரி நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். கிராமம் மாதிரி இருக்குங்க இந்த இடம்.
அங்கேதான் உள்ள போ வழி தான் போயிட்டு இருக்குதுல்ல, இந்த அடிவாரம் தான். வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, சாணியோட வாசனை, மரங்களோட வாசனை எல்லாம் கலந்து வருதுங்க. எல்லாம் கலந்த கலவை. மலை அடிவாரத்துக்கு நம்ம வந்துட்டோம். அங்க வந்து மீன் பிடிக்கிறாங்களா? அங்க.
கிட்டத்தட்ட வந்துட்டோம் கற்பகம் கிராமம். கற்பக கிராமம் இன்னும் கொஞ்சம் ஆழமா பெருசு. லொகேஷன் நோக்கி வந்தாச்சுங்க, வந்தாச்சு. சிங்காரக்குடி இங்கேதான் இருக்கு, இங்கேதான் இருக்கு. வந்துட்டோம் வந்துட்டோம். ஓ, டூ வீலர்லாம் இங்கேவா?
நீங்கள் வெளில போட்டுக்கலாம்.
ஓகே, இங்கே தான் வந்து இருக்குங்க. இந்த லொக்கேஷன் வந்து இங்கே தான் இருக்குது. நம்ம இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கோம். அங்கே பாருங்க, அந்த தண்ணியில் இறங்கி தான் போகணுமா?
ம்.
வாவ், எத்தனை வரல எவ்வளோ கூட்டம் தெரியுது பாருங்க. ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தண்ணியில இறங்கி தாங்க உள்ள போகணுமா?
ஆமாம் ஆமாம்.
அப்படியா?
ம்.
ஏன் அங்க இருக்கு?
தண்ணி பூரா கலங்கி போச்சு. அதெல்லாம் கல் இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுச்சு.
அதுதான் அதுதான். செருப்பு போட்டே தான் போகணுமா?
இல்லை இல்லை, செருப்பு போட வேண்டியது.
அதுதான் அதுதான். பாருங்க, தண்ணியில இறங்கி தாங்க போகணும்.
டேய் இந்தா, என் செருப்பு அங்கே விட்டு வந்துரு. செருப்பு இல்லைங்க நடக்க முடியாது.
ஏன்னா கல் வழுக்குனா கூட தெரியாது செருப்புல.
ஆமாம். இந்திரா, அங்கே வேண்டாம் இருக்கிற இந்திரா அடி.
கொஞ்சம் பயமாதாங்க இருக்கு காலை வச்சு வச்சு போறதுக்கு. நண்டு
நண்டு பிடிக்கிறாங்க.
கம்முன்னு இரு. விட்டுட்டியா? சரி போ போ போ, சரி வந்துருச்சு.
வலிக்குதுங்க.
அப்ப நம்ம அங்க போயிடலாம்.
சரி நீங்க பாப்பையா அப்பெல்லாம் மேல இருக்கு. எங்க இது மேல போலியா?
இதெல்லாம் நடக்க முடியாது, இதுலயே போயிருங்க.
சரி வாங்க. தண்ணி இருக்குங்களாங்க?
அதான் எங்க அது?
அரை கிலோமீட்டர் தூரமா?
எங்க பிடிக்கும்?
தவக்காலெல்லாம் இருக்கா?
போ போ ரசம் போ. சிவானி இந்த
பாருங்க, அங்க நின்னு பாத்துட்டு இருக்காரு. கைய புடிச்சு கூட்டிட்டு போலான்னு இல்லாம அங்க போய் நின்னுட்டாரு. கல்லு வந்து வழுக்குதுல, அதனால
அந்த கயிறு போட்டு கூட நடந்திருக்கும்.
ஏன் சொல்லி படுத்து நிஷாலி, அது ஏன் சொல்லி எடுக்கிற நீ?
பாத்து பாத்து.
அப்படி வச்சுட்டு வா நிஷாலி.
சரி
உங்க அம்மா மாதிரி செருப்பு மேல
அம்மா,
நீங்க முன்னாடி போயிருங்க, நான் தள்ளி கிள்ளி விட்டுற போறேன்.
அதுதான் எனக்கு இதா இருக்கு. நான் உங்களை தள்ளிடுவேன்னு நினைப்பேன். பாருங்க, இந்த வழி இதுலயே தான் நம்ம வந்து நடந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் உள்ள போகணுமாமா. கைய புடிச்சு கூட்டிட்டு போவாங்க.
அப்ப நான் அப்படிதான் இதுல வச்சுட்டேன்.
இங்கெல்லாம் வந்து கல்லெல்லாம் இல்லைங்க, தண்ணியா தான் இருக்கு பாருங்க. மணல் தெரியுது பாருங்க.
ஏன்னா தண்ணி மட்டும் அதிகமாயிட்டே போகும்.
தெரியுதுங்களா? நம்ம தண்ணிக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கோம். ஹாய். தண்ணிக்குள்ள இறங்கி நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். சரி ஓகே, நம்ம குளிக்கிற லொக்கேஷன் வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து வேற எல்லாருங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்களும் என்ஜாய் பண்ண போறோம். என்ஜாய் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோவில் வரேன். ஓகேவா? ஓகே, டாட்டா, பாய். ஒரு பாய் சொல்லுங்க. சும்மா ஒரு அங்கேருந்து அரை கிலோமீட்டர் தூரமா. இதான குட்டி குட்டியெல்லாம் மீனுங்களா? குட்டி மீன்லாம் நிறைய மேயுதுங்க. பார்த்து பார்த்து பார்த்து. அதுதானே நடந்து வரவே கலப்பாயிடுச்சு. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க. சரியா? ஆனா என்ன, காலை வைக்க வைக்க தான் கடக்கு கடக்குன்னு குத்துது.
இங்கே வர வர தண்ணி சூடாக வருது.
வராத கால் வலி வந்துட மாட்டேங்குது.
தண்ணி நல்லா வச்சுது.
ம். அந்த இதுக்கு போனோம்ல, நான் போட்டோமா இது கந்தாசிரமம், அங்கே தண்ணி எப்படி அந்த மாதிரி தான்.
ம் ம்.
அப்படி
பைக் ஓரளவு ஆள உண்டு.
ஒரு வழியாக வந்து ஏறி வந்தாச்சுங்க. எல்லாம் ஏறி வந்துட்டு இருக்காங்க. மொதல் வந்து தண்ணி நிறையா இருந்துச்சா, இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கு. தண்ணி இல்லைம்லாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருக்கு.
தண்ணி வச்சு வெறும் தண்ணி வச்சு.
ம். தண்ணி பாருங்க, ஏதோ ஒரு அரை முட்டிக்கு இருக்கு தண்ணி. ஒரு குட்டி பையன் நிக்கிறான் பாருங்க, அவன் உயரத்துக்கு இருக்கு தண்ணி. ஹாய் சொல்லு. ஹாய் சொல்றான்.
ஆ
சரி வீடு இங்கே இருக்கலாம்.
இங்கே விட்டுருங்க.
ஹாய் ஹலோ, நாம் வந்து குளிச்சு முடிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நம்ம இப்போ வந்து கிளம்பிட்டோங்க வீட்டுக்கு. தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஆனால் வந்து குளிச்சு என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இருக்குங்க. ஓகேவா? நீங்கள் சேலத்துக்கு பக்கமாக இருக்கிற மாதிரி தான் வந்து பாருங்கள். லொக்கேஷன்லாம் சூப்பராக இருக்குது. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புற நேரம் வந்துருச்சு. சரியா? ஆனால் சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. ஓகே டாட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay tata, bye.